ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் எஸ், நான் இன்னைக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்ன விஷயன்றத இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க தெரிஞ்சுப்பீங்க. And I'm so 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 happy. இதுக்கான முழு காரணம் நீங்க மட்டும்தான். நீங்க இல்லைன்னா இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்காது. என்னோட Life of Vickyroshan அதை பார்த்து இவ்வளோ பேர் ஒரு அன்பும் லவ்வும் கொடுக்கறதுனால தான் லைக் நான் இவ்வளோ ஒரு ஹாப்பியாக நான் இருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் எஸ், அது என்ன விஷயன்றத ரொம்ப டிலே பண்ணாம சீக்கிரமா நான் உங்க எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிடுறேன். அண்ட் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, யா, போலாமா? எஸ், யா, யூடியூப்ல இருந்து நமக்கு வந்து அந்த 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணதுனால சில்வர் கிரியேட்டர் அவார்ட் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. And I am so so happy. இந்த ஒரு Achievement டை வந்து நம்ம ரீச் பண்ணது வந்து ஃபுல் கிரெடிட்ஸ் நீங்கள் மட்டும்தான். நான் உங்களுக்கு மட்டும்தான் நான் thank பண்ணணும். And I am so happy. இது வந்து வரும்போது நான் ஷூட்ல இருந்தேன். அண்டு வீட்டில் அக்கா கால் பண்ணி இந்த மாதிரி வந்திருக்கு, யூடியூப்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. And I'm so happy. எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புக்கா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் நான் கேட்டிருந்தேன். அண்ட் எஸ், நான் இப்போ உங்ககிட்ட வந்து உங்க முன்னாடி நான் வந்து ஓப்பன் பண்ணி ரிவீல் பண்ணேன். சரியா? Yeah, there is one certificate from YouTube. Yeah, congrats பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. We are proud to honor your impressive milestone of reaching 1 lakh subscribers with the Silver Creator Award. Congratulations. Thank you, thank you so much. And do you remember your first subscriber? My first subscribers, yeah, கண்டிப்பா நான் வந்து அதை மறக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 50 மெம்பர்ஸ்க்கு வந்து ஃபுட்டு கொடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து கேகே நகர் பஸ் ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ஒரு தாத்தா ஒருத்தவங்க இருந்தாங்க. லைக் தாத்தா மீன்ஸ் ஒரு 45 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு நான் ஃபுட் கொடுக்கும் போது அவங்க வந்து கேட்டாங்க, உங்கள் யூடியூப் சேனல் பேர் என்ன அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன் அப்போ Life of Vickyroshan அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க வந்து நான் இப்போவே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. ஸோ அதுதான் வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர். அவரோட ஃபேஸ் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. <laughs> யா, அண்ட் நம்மளோட யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நான் இதில் வந்து life of Vickyroshan means like என்னோட டே டு டே லைஃப் அதோட நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி இதில் வந்து வீடியோஸ் நான் போடணும்னு நினச்சேன். பட் ஆனால் ஒரு சில பர்சனல் காரணங்களால, பர்சனல் இஷ்யூஸ்னால என்னால் ரெகுலராக நான் வந்து லைஃப் ஆஃப் விக்கி ரோஷனில் கனெக்டாக இருக்க முடியல. And but இதுக்கப்புறம் அப்படி இருக்காது. ஏன்னா வந்து இந்த அவார்டும் சரி, உங்களோட கமெண்ட்ஸ், உங்களோட மெசேஜஸும் சரி, சீக்கிரமா நிறைய வீடியோஸ் போடுங்க அப்படின்லாம் கேட்டு நிறைய பேர் டெக்ஸ்ட் பண்ணியிருந்தீங்க. அண்ட் இந்த அவார்ட் எனக்கு அவ்வளோ ஒரு மோட்டிவேட்டிங்காக ஃபீல் ஆகுது <laughs> இந்த இது. அண்ட் யா, பார்க்கலாம். யா, ஓப்பன் பண்ணிடலாமா? எஸ், வாவ், சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்கு. Presented to Life of Vickyroshan for passing 1 lakh subscribers from YouTube. Ready? 3, 2, 1. <laughs> செம்மையா இருக்குல்ல? Yeah, thank you, thank you so much. நான் உங்களுக்கு தான் thank you சொல்லணும். எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தாது. அண்ட் லைக் இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழு காரணம் உங்களால் மட்டும்தான். அண்ட் இந்த award means a lot to me. Like எவ்வளோ ஸ்ட்ரகிள் வந்தாலும் இந்த லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸாக வந்து நிறைய விஷயங்கள் கொஞ்சம் பர்சனலாகவும் சரி, டெக்னிக்கல் இஷ்யூஸாகவும் சரி இருந்துச்சு. பட் அதெல்லாம் கிராஸ் பண்ணி இப்போ வந்து உங்கள் எல்லார் கூடயும் நான் வந்து தொடர்ந்து இந்த ஜேர்னியை வந்து நான் வந்து கூட சேர்ந்து வரப்போகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து போக போகிறோம். So yeah, I am really happy. இந்த டைம்ல வந்து நான் உங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். லைக் நான் என் லைஃப்ல நான் கற்றுக்கிட்டது, இது ஒரு 7 இயர்ஸ் ஆஃப் ஜேர்னி. இந்த 7 இயர்ஸ் ஆஃப் ஸ்ட்ரகிள்ல நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, லைக் நம்ம வந்து கோல் இதுதான் அப்படின்னு செட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், நடுவில் வந்து நம்மளை டிமோட்டிவேட் பண்ண நிறைய பேர் வருவாங்க, நம்மளை வந்து பாலிடிக்ஸ் நிறைய பேர் பண்ணுவாங்க, நம்ம லைஃப்ல நிறைய பேர் கீழே தட்டி விட பார்ப்பாங்க. ஸோ எதை பற்றியும் நீங்கள் வந்து யோசிக்கக்கூடாது. உங்களோட கோல் செட் பண்ணிட்டீங்களா, அந்த கோலை நோக்கி நீங்கள் போயிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். தளபதி சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை, ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்சது ஒன்று சொல்கிறேன். நம்ம வீட்டிலேருந்து ஒரு கார் எடுத்துட்டு நம்ம வெளியில போறோம்னு வைங்களேன், ஒரு பள்ளம் இருக்கு, நம்ம என்ன பண்ணுவோம், திரும்பி வீட்டுக்கு வந்துருவோமா? இல்லை, வேற ரூட் எடுத்து போவோம். இல்லை, அந்த மாதிரி வேற ரூட் எடுத்து போவோம். அந்த இடத்துல ஒரு ஒன் வே என்ன பண்ணுவோம், வேற ஒரு ரூட் எடுப்போம். அங்க ஒரு ஸ்ட்ரகிள் இருந்தா என்ன நடக்கும், சரின்னு சுத்திட்டு போலான்னு வேற ஒரு ரூட் எடுத்து போவோம். ஸோ இதுதாங்க லைஃபும். லைஃப்ல நம்ம வந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய அவமானங்கள் இருக்கும், நிறைய அசிங்கங்கள் இருக்கும், நிறைய பேர் டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, உன்னால முடியாது முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ எதுக்காகவும் நீங்க வந்து பேக் மட்டும் அடிச்சிடவே கூடாது. நீங்க கொஞ்சம் லேட்டா ரீச் ஆவீங்க, பட் ஆனா நீங்க நினைச்ச இடத்துக்கு நீங்க போய் சேர்ந்துருவீங்க. ஸோ அந்த கன்சிஸ்டன்ட்டும் அந்த விடாமுயற்சியும் நீங்க வந்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட கோலை வந்து நீங்க வந்து ரீச் பண்ணுவீங்க. ஸோ நான் என் லைஃப்ல நான் அதை ரீச் பண்ணியிருக்கேன். நான் அதெல்லாம் நான் பர்சனலாக நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். அண்டு யா, இந்த சுச்சுவேஷன்ல நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். எனக்கு பார்க்கும்போது லைக் சரி ஓகே, ஏதோ ஒரு விஷயம் நம்ம கரெக்டாக பண்றோம் அப்படின்னு தோணுச்சு. யா, அதுதான். <laughs> ஸோ இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தான் மிகப்பெரிய நன்றி. And thank you so much. And next வீடியோவில் என்னோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்டோட அப்டேட்டும் அண்ட் நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸோட ஆன்சர்ஸ் எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் பயங்கரமாக இருக்கும். <laughs> எனக்கே நெக்ஸ்ட் ப்ராஜெக்டோட அப்டேட்ஸ் உங்ககிட்ட சொல்லணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அந்த அப்டேட்ஸ் அண்ட் நீங்கள் கேட்ட கொஸ்டின் எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதுக்கப்புறமா நான் வந்து கண்டிப்பாக வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப டைம் எடுத்துலாம் போட மாட்டேன். நிறைய வீடியோஸ், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரியும் என் லைஃப்பில் நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆகிற விஷயங்கள், ஸோ அது எல்லாமே நான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். இதுக்கப்புறம் இன்னும் நம்ம வந்து க்ளோஸாக கனெக்டாக இருக்கலாம். Okay, and thank you so much for this wonderful gift. நீங்கள் தான் இதை எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கீங்க. <laughs> Thank you so much. Thank you, thank you so much. Okay, take care, bye.
Mama.
Thank you, thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Subscribe பண்ணுங்க.
இரு, wait, wait, wait. First இருந்து சொல்லுவோம், ஓகேவா? 3 2 1 சொல்லும்போது Life of VickyRoshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, சொல்லு. Ready? 3 2 1 go.
Life of Vicky subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.